வரி வருவாயை இந்த மாநிலம் வசூலிக்கிறது, அதற்குண்டான கட்டமைப்பை இந்த மாநிலம் உருவாக்குகிறது, தொழில் நிறுவனங்களை தொழில் முதலீடுகளை இந்த மாநிலம் ஈர்க்கிறது, அதன் மூலமாக கிடைக்கப்பெறுகிற வரி வருவாயை ஒன்றிய அரசு பெறுகிறது. ஒன்றிய அரசு பெற்றுக்கொண்டால் ஒன்றிய அரசு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய தொகுப்பை கொடுத்துடணும்ல. ஆனா அதை கொடுக்காமல் மறுத்திருக்கிறார்கள். மறுக்கிறது மட்டுமல்ல, நிறுத்தி வைத்து அவர்கள் வசதிக்கேற்ப கொடுக்கிறார்கள். அவர்கள் வசதிக்கேற்ப ஜிஎஸ்டி வசூல் செய்து நாம் கொடுத்திருக்கிறோமா? இல்லையே. நாம டைம் டு டைம் நீங்க வந்து பெனால்டி போட்டுருவீங்க பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அப்படின்னு ஒரு உச்சவரம்பு வச்சிருந்தீங்கன்னா பதிமூன்றாம் தேதியே வசூலித்து கட்டுகிற நடைமுறையை மாநிலங்கள் பின்பற்றி இருக்கின்றன. அதிலும் குறிப்பா தமிழ்நாடு ஒருபோதும் டிலே பேமெண்டே கிடையாது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய நேர்த்தி என்பது மிகச் சரியாக இருக்கிற போது நீங்க மற்ற மாநிலங்களுக்கு மூன்று மாதம் வச்சிருந்தா தமிழ்நாட்டுக்கு நியாயமா ரெண்டு மாதம் வைக்கணுமே. மற்ற மாநிலங்களுக்கு ரெண்டு மாத காலம் வச்சிருந்தா தமிழ்நாட்டுக்கு நீங்க நாற்பது நாட்கள் அவகாசம் வைக்கணுமே. இல்லையே.